நல்லதை சிந்திக்கலாம், நல்லோர் சொல்படி நடக்கலாம், நம்மை நாமே செதுக்கலாம், முடிக்க முடியாததை முடிக்கலாம், எளிமையாய் இருக்கலாம், மேற்கே சூரியன் உதிக்கலாம், நிலவில் நாமும் கால் தடம் பதிக்கலாம். வாருங்கள் இளைஞர்களே, நாமும் அரசியல் கற்கலாம். இளைஞர்கள் அரசியல் கற்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் நம் அப்துல் கலாம் ஐயாவின் புகழ் மட்டுமல்ல, கனவையும் சுமக்கும் தமிழ்நாடு இளைஞர் கட்சி அத்தனை அண்ணன்களுக்கும் அனைவரும் தலை வணங்கலாம். எதிரி நாடுகளை பதற வைத்த சிதற வைத்த ஏவுகணை நாயகன், கண்டுபிடிப்பால் மட்டுமல்ல கருணை உள்ளத்தால் மறைந்தும் மக்கள் மனதில் ஆட்சி செய்யும் உலக நாயகன் நம் அப்துல் கலாம் ஐயா. வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே உருவாக்கிக்கொள் அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் தட்டி எழுப்புனவர் கலாம் ஐயா. அவருக்கு ஒரு சலாம் ஐயா. நம்ம அப்துல் கலாம் ஐயா எவ்வளவுதான் கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான எடை குறைந்த ஊன்றுகோலையும் இதய நோயாளிகளுக்கான எடை குறைந்த ஸ்டென்ட் கருவியையும் கண்டுபிடிச்சது மாபெரும் கண்டுபிடிப்பு அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டவர் நம்ம கலாம் ஐயா. ஒரு எளிமையான குடும்பத்துல பிறந்து தமிழ் வழி கல்வியில படிச்சு அறிவியல் துறையில மாபெரும் சாதனை செஞ்சவர் நம்ம அப்துல் கலாம் ஐயா. நம்ம இந்திய அரசாங்கம் கலாம் ஐயாவுக்கு பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா இதை மாதிரியான நிறைய விருதுகள் கொடுத்து கௌரவிச்சாலும் மாணவர்களை சந்திக்கிறதுலையும் மரம் செடி கொடிகள் நடுறதுலையும் சந்தோஷப்பட்டுக்கிட்டவர் நம்ம கலாம் ஐயா. இதுல இருந்தே நம்ம கலாம் ஐயாவோட தூய்மையான மனசு என்னன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியும். இந்தியா வல்லரசாக மாற வேண்டும், அனைவரும் படிக்க வேண்டும், தரமான கல்வியை கொடுக்க வேண்டும், அறிஞர்கள் ஆராய்ச்சியாளர்கள் கொண்ட நாடாக இந்தியா இருக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டவர் நம்ம அப்துல் கலாம் ஐயா. ஜல்லிக்கட்டு போராட்டத்துல தடை அதை உடை சரித்திரம் படை அப்படின்னு நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து ஜெயிச்ச மாதிரி எப்போதுமே ஒன்றிணைந்து இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டவரும் நம்ம கலாம் ஐயா தான். பெரிதினும் பெரிதுகேள் அப்படின்னு சொல்லிட்டு கண் நம்ம கண் முன்னாடி எளிமையை காட்டினவர் நம்ம அப்துல் கலாம் ஐயா. ராசா மகராசா எங்க மகராசா அப்படின்னு இந்த உலகத்திற்கே மகராசனா வாழ்ந்துட்டு போனவர் நம்ம கலாம் ஐயா. மறக்க முடியுமா? இனி ஒரு தலைவர் இப்படி கிடைக்க முடியுமா? வீட்டுக்கு ஒரு தொழிலதிபர், தெருவுக்கு ஒரு தொழிற்சாலை, ஊருக்கு ஒரு இராணுவமாய் ஒன்றிணைவோம் வாங்க. வாய்ப்பு தந்த தமிழ்நாடு இளைஞர் கட்சி அத்தனை அண்ணன்களுக்கும் ஆயிரம் ஆயிரம் முதல் வணக்கம், ஆயிரம் ஆயிரம் தலை வணக்கம். இந்தாருங்கள், பொறுமையா இருங்கள். அடுத்த அப்துல் கலாம் நான் தான்.